சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மணிமேகலா தீபம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு இ. மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுதசுரபியில் உணவு இட்ட பெண் ஆ. ஆதிரை. சொற்றொடரில் அமைத்து எழுதுக. செடி கொடிகள். மணிப்பல்லவ தீவில் செடி கொடிகள் பூத்து குலுங்கும். முழு நிலவு நாள். அமுதசுரபி பாத்திரம் தோன்றும் வைகாசி முழு நிலவு நாள். அமுதசுரபி பாத்திரம் தோன்றுவது வைகாசி முழு நிலவு நாள். ஆதிரை. அமுதசுரபி. ஆதிரை அமுதசுரபியில் உணவு இடுகிறாள். நல்லறம். மணிமேகலை நல்லறம் புரியும் நங்கைன பெண். அமுதசுரபியின் சிறப்பு யாது? அந்த பாத்திரம்ல அது அமுதசுரபி பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவு அளிக்கலாம். கோமுகி என்பதன் பொருள் யாது? கோமுகிங்கிறது பொய்கை. இப்பொய்கைக்கு தான் என்னும் பெயர் பெற்றது. இந்த பொய்கை கோங்கிறதுக்கு கோமுகி, கோ கூட்டல் முகி. கோ என்பது பசு என்றால் பசு, முகி என்றால் முகம். அப்போ பசுவின் முகம் போன்று அமைந்து இருப்பதனால் இந்த பொய்கைக்கு பெயர் ஒரு கோமுகி என்னும் பெயரை பெற்றது.
மணிப்பல்லவ தீவு எவ்வாறு காட்சியளித்தது? மணிப்பல்லவ தீவு எங்கு பார்த்தாலும் வெண்மணல் குன்றுகள் பூத்து குலுங்கும். செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள் என்பன மணிப்பல்லவ தீவில் உள்ள காட்சிகளாகும். மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது? மணிமேகலை மன்னரிடம் வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது. புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. எவை நன்மைகள், எவை தீமைகள் என்பனவற்றை எல்லாம் தக்க அறிஞர்களைக் கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அளிக்க வேண்டும், கல்வியை அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் அண்ணா.